என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தேகமே வேண்டாம். இது உனக்கான பதிவுதான். உன்னுடைய துரோகிக்கு செருப்பால் அடித்தது போல ஒரு காரியம் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நான் என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னால் இவர்கள் யார் என்பதனை நிச்சயமாக நீ கண்டுபிடித்து விடுவாய். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயத்தை எல்லாம் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள், உன் பிரத்யங்கரா உன்னை தொடர்ந்து வரும் இந்த தருணங்கள் என்று ஒவ்வொன்றிலுமே நான் உன்னை பற்றிய சரியான விஷயங்களை உனக்கு நடத்திவிட நான் வருகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய துரோகிக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய காரியம் நடக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் கடைசியில் ஒரு நாள் இப்படித்தான் ஒரு நிகழ்வு இவர்களுக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாரால் மாற்ற முடியும்? நாம் ஒருவருக்கு என்ன செய்கிறோமோ அதுவே நம் வாழ்க்கையாக நமக்கு திரும்பும் என்பதனை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. நாம் யாருக்கு எதை கொடுக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையிலும் நமக்கு திரும்ப வந்து நடக்கும் என்பதனை நாம் எந்த நேரத்திலும் விட்டுவிடக்கூடாது. இந்த தருணம், இந்த காலம் நமக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் நாம் விரும்பியது போல நமக்கு மகிழ்ச்சி என்பது மனநிறைவோடு நிம்மதியாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த பிரத்யங்கரா நான் உன் முன்னால் நின்று சொல்லக்கூடிய எல்லா சொல்லுமே உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமான நிறைவான மாற்றத்தை உனக்கு நம்பிக்கையோடு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு வேண்டிய ஆச்சரியங்களை சரியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தெய்வத்தின் அன்பு ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அந்த இடத்தில் நின்று நாம் விரும்பியது போல எல்லாவற்றையுமே நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மேலும் மேலும் உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு அதிசயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கலங்காமல் இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நம்பிக்கையோடும் மனநிறைவோடும் பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் அத்தனையிலும் என் பிள்ளை நீ விரும்பியதை விரும்பியபடி மீட்டெடுத்து விட்டாயானால் அது போதும். நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொன்றையும் நீ ஆசைப்பட்டது போல மாற்றிவிட்டாயானால் அது போதும்.
அது ஒன்றே உன்னை நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் வழிநடத்தி உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு சூழ்நிலைகளினாலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நம்மை தேடி வரக்கூடிய எல்லா நிலையையும் நாம் கவனமாக உணர வேண்டும். நம்மை தேடி வரக்கூடிய அத்தனை சூழ்நிலைகளையும் நாம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை நாம் கவனிக்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நமக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உனக்கு மேலும் மேலும் கொடுத்த துன்பங்கள் எல்லாமும் போதும். இனிமேல் நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன்னுடைய துரோகி எத்தனை நாளும் உனக்கு செய்தது எல்லாம் போதும். நான் இருப்பது இனிமேல் அவர்களுக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தெய்வம் முன்னின்று அவர்களுக்கு தரக்கூடிய விஷயங்களை அவர்கள் சந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதை எல்லாம் ஒருபுறம் நிறுத்தி வைத்துவிட்டு இனிமேல் இவர்களுக்கென்று நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரியாகவே புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெளிவாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எதை சொல்வதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு வேண்டிய வெற்றியை நடத்தி கொடுக்கும் அல்லவா? எதை உனக்கு தருவதாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு சரியான மனநிறைவை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இதனை நீ உணர்ந்து கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அதிசயங்களும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இதை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு உன்னை சுற்றி நடக்கக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நான் அறிவேன். உடனிருந்து கொண்டே உன்னோடு இருந்த இந்த மனிதர்கள் எல்லோருமே உனக்கு எத்தனை சோதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்தார்கள் என்பதனையும் நான் அறிவேன். மேலும் மேலும் உனக்கு இவர்கள் கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தியது எந்த நிலையிலும் உனக்கானதாக இல்லை. மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த வேண்டும். இந்த பிரத்யங்கரா சொல்ல சொல்ல இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் அத்தனை அதிசயங்களையும் உனக்கென நடத்தி கொடுக்கும் அல்லவா? இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து புரிந்து கொண்டு நீ உனக்காக நான் தரக்கூடிய ஒவ்வொரு ஆச்சரியங்களையும் முழுமையான மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியபடி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். நீ விரும்பியபடி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியான மனநிறைவை எப்பொழுதுமே நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உனக்காக எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சரியான புரிதலை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த இடம், இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னமும் சில புரிதல்களை உனக்கு கொடுக்கத்தான் வேண்டும். இன்னமும் சில நிறைவான விஷயங்களை உனக்கு தரத்தான் வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை எல்லாம் நடத்தி கொடுக்கும்படி பல ஆச்சரியங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் அல்லவா? அந்த நேரம் உனக்கு நாம் சொல்லித்தரும் எல்லாவற்றையும் நீ என்னவென்று கவனமாக புரிந்து கொள். அந்த நேரம் உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள். என் குழந்தையே, உனக்கு இந்த அளவில் வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து உன்னை காயப்படுத்த நினைத்தவர்கள் இனிமேல் படக்கூடிய கஷ்டம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உதவியால் அவர்கள் பல நன்மைகளை இந்த வாழ்க்கையில் அடைந்திருக்கிறார்கள். உன்னிடமிருந்து பல உதவிகளை பெற்று அவர்கள் வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். ஆனால் நீ சந்தோஷமாக இருந்தால் அவர்களுக்கு பிடிப்பதில்லை. நீ மகிழ்ச்சியோடு இருந்தால் அதை காண அவர்களுக்கு மனம் இருப்பதில்லை. இப்படியாக ஒவ்வொன்றிலும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித் தரும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க முடியாமல் வேதனைப்படுகின்ற நேரம் என் குழந்தையே, நீ எல்லாவற்றையும் இந்த தெய்வத்தின் அருளாசிகளோடு நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ முன்னின்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் நடத்துவது எந்த நிலையில் உன் வாழ்க்கையை உனக்கு உறுதிப்படுத்துவது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எதற்காக நம்மை தேடி வருகிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல விஷயங்களும் நம்மை தேடி வந்து நமக்கான சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தெய்வம் எதையெல்லாம் நமக்கு நடத்தி கொடுக்க வருகின்றதோ, இந்த தெய்வம் இதையெல்லாம் நம் வாழ்க்கையாக மாற்ற நினைக்கிறதோ, அதையெல்லாமுமே நாம் சரிவரத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாமுமே நாம் சரிவரத்தான் உணர்ந்திட வேண்டும் அல்லவா?
எவ்வளவோ வேதனைகளையும் சோதனைகளையும் துன்பங்களையும் கடந்து நீ வாழ நினைக்கும் நேரம் உனக்கு இவர்கள் செய்ய நினைத்த இது போன்ற துரோகத்தை யாராலும் மன்னிக்க முடியாது. என் குழந்தையே, ஒரு செருப்பால் அடித்தது போல ஒரு காரியம் ஒருவருக்கு நடக்க வேண்டும் என்றால் அது எப்படி நடக்கும் தெரியுமா? எப்பொழுது தனக்கு உதவி செய்தவர்களை இழிவாக நினைக்கிறோமோ, எப்பொழுது தனக்கென இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே யோசிக்காமல் கொடுத்தவர்களை நாம் ஒதுக்குகிறோமோ, அதற்கு பிறகு இவர்களை ஒதுக்கிவிட்டு யாரை தேடி செல்கிறார்களோ அங்கு கிடைக்கும் பார் ஒரு செருப்படி. அதாவது உதவிகளை செய்ய முன் வந்தவர்களை அவமானப்படுத்திவிட்டு எந்த நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் உன்னை திரும்பி கூட பார்க்க முடியாத எண்ணம் கொண்டவர்களை நீ தேடிச் செல்வது என்பது ஒரு காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து விடாது. ஒரு காலமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் சொல்வது எல்லாமும் உனக்கு சரியான புரிதல்களை கொடுக்கும். இந்த பிரத்யங்கரா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தேடி கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் உனக்கு உணர்த்தும். தெய்வத்தின் அன்பு எந்த நாளும் உனக்கு விரும்பியதை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இது இவர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே உள்ள காரியம்தான். எல்லோருக்குமே இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடக்கும். இது போன்ற சில விஷயங்கள் இங்கு ஒவ்வொருவருக்கும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இதையெல்லாமே நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். இதையெல்லாமுமே நாம் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, நாம் நினைப்பது போல இந்த வாழ்க்கையில் பல ஆச்சரியமான விஷயங்கள் உனக்கு நடக்கும். அது எப்பொழுது தெரியுமா? துரோகத்தால் உன்னை இவர்கள் வீழ்த்தும் பொழுது, அதே துரோகத்தை இன்னொருவர் அவர்களுக்கு செய்யும் பொழுது நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். இனி நடந்து முடிந்ததை எல்லாமுமே நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி வெற்றிகளை நிச்சயமாக நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கரா நான் இருக்கும் நேரத்தை நீ கவனித்து விட்டால் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்வாய். எதுவென்றாலும் நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் மிகச் சரியான புரிதல்களை உனக்கு கொடுக்கும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு மிகச்சரியான எண்ணங்களோடு உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட எடுத்துச் சொல்லும் அல்லவா?
இந்த பிரத்யங்கராவின் அன்பு உனக்கு எல்லா நிலைகளையும் சரிவர உணர்த்தி கொடுக்கும் அல்லவா? அத்தனையையும் நாம் என்னவென்று கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனையிலும் என் பிள்ளை எல்லாவற்றையுமே நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்காக முன் வருகின்ற நேரம் உன்னை தேடி நான் வரும் பொழுது நீ எல்லாவற்றையுமே கவனமாக உணர வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களிலும் நீ நம்பிக்கையோடு வாழ வேண்டும் அல்லவா? எதை எதையும் எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் இனி எதையுமே நீ தொலைக்க வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு வாழ்க்கையில் இது போன்ற தீமைகள் எல்லாம் அழிந்து நன்மைகள் பிறக்க வேண்டும். அழிவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டது. பல அழிவுகளை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு தந்து விட்டது. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் நாம் தெளிவுபட உணர்ந்து அதற்கு ஏற்றது போல ஒரு நம்பிக்கையை நாம் நிச்சயமாக நம் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த தெய்வம் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கிறதோ அதை சரியாகவே உனக்கு சொல்லிக் கொடுக்கும். இந்த தெய்வம் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்த நினைக்கிறதோ அதை உனக்கு சரியாகவே கொண்டு வந்து கொடுக்கும். இது போன்ற பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் பொழுது நீ எல்லாவற்றையுமே தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நம்பிக்கையோடு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நாளும் நான் உனக்காக வருகின்ற இந்த காலங்களை எல்லாம் உணர்ந்து இந்த தெய்வம் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் எல்லா வெற்றியையும் நீ புரிந்து நம்பிக்கையோடு இருந்தால் அது போதும். நிச்சயமாக என்றுமே உனக்கு நல்லது நடந்தே தீரும். இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசிகளால் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அதிசயங்களும் உனக்கு நடந்தே தீரும். எதுவென்றாலும் நாம் இருக்கும் காலம் உனக்கு சந்தோஷத்தின் உச்சம் என்றால் என்னவென்பதனை நீ தொடர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மகிழ்ச்சி என்றால் என்ன, வெற்றி என்றால் என்ன, இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக துரோகத்தை நாம் அதிகமாக நம்பிய ஒருவர் நமக்கு செய்யும் பொழுது அவர்களுக்கு செருப்பால் அடித்த ஒரு காரியம் நடப்பது போல நீயும் இது போன்ற ஒரு துரோகத்தை ஒருவருக்கு செய்தால் அதே கஷ்டம் உனக்கும் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதே துன்பம் உனக்கும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் இவை அத்தனையிலும் இருந்தும் நாம் மீண்டு வரக்கூடிய நேரம் நமக்கு சரியான புரிதலும் சரியான வெற்றியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சரியாக இருந்தால் நமக்கு நடப்பதும் சரியாக இருக்கும். நாம் தவறாக இருந்தால் நமக்கு கிடைப்பதும் தவறாகவே கிடைக்கும் என்பதனை யாரும் மறக்க கூடாது.
இனி எல்லா வெற்றியிலும் இந்த பிரத்யங்கராவுடன் இருக்கிறேன். சூழ்ந்து வருகின்ற தீமைகளை ஒழிக்க நான் முன் வருகின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா துன்பங்களிலும் இருந்தும் உன்னை நான் மீட்டெடுக்கின்றேன். அடுத்தடுத்த நடக்கக்கூடிய மாற்றங்களை உன் கண் முன்னால் புரிய வைக்க நான் முன் வருகின்றேன். இனி நடக்கும் நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா முன் வந்து நின்று உனக்கான மாற்றத்தை உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனையும் உனக்கு இனிமேல் விரும்பிய எல்லா விஷயங்களையும் சரிவர நடத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருக்க மாட்டாய். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெய்வமுடன் இருப்பது உனக்கு வெற்றியின் அறிகுறி. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.